பெருமாள் பக்தன் ஒருவன் பூலோக வாழ்வை முடித்து வைகுண்டம் சென்றான்.
அங்கே திருமால் படுத்துக் கொண்டிருந்தார். அவரை கண்டு பணிந்தான் பக்தன். பெருமாளே, பூலோகத்தில் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் கிடைக்கவில்லை என்ற குறையுடன் இங்கு வந்துவிட்டேன் என்றான். ஒன்றும் தெரியாதவர் போல், ஓ அப்படியா, அது என்ன என்று சொல் என்றார். எம்பெருமான், ஐயனே, பூ உலகில் நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற சண்டை எங்கும் எதிலும் நிலவுகிறது. உண்மையிலேயே உயர்ந்தவர் யார் என்பது எனக்கு புரியவே இல்லை என்றான். நீ என்ன நினைக்கிறாய் கேட்டார் பகவான். பக்தன் வெகு நேரம் யோசிக்கவே, ஒருவேளை மனிதர்கள் அல்லாமல் கடல், மலை போன்றவை பெரியவையாக இருக்குமோ புரியாதவர் போல் கேட்டார். பெருமாள், இல்லை ஐயனே, கடல் குருமுனிவர் அகத்தியர் வயிற்றிலேயே அடங்கிவிட்டது. மலையை உமது மருமகன் முருகன் தகர்த்தெறிந்தது உங்களுக்கு தெரியாதா? நான் நன்றாக யோசித்து விட்டேன். பூ உலகில் மட்டுமல்ல, ஈரேழு 14 உலகிலும் பகவானே தங்களை தவிர வேறு பெரியவர் யாருமே இல்லை சொன்னான் பக்தன். அவன் சொன்னதை கேட்டதும் புன்னகைத்த புருஷோத்தமன், இல்லை இல்லை, என்னை விடவும் ஏராளமான பெரியவர்கள் பூ உலகில் இருக்கிறார்கள் என்றார். பதறிப்போன பக்தன், பகவானே, என்ன சொல்கிறீர்கள்? உங்களை விட பெரியவர்கள் இருக்கிறார்களா என கேட்டான். ஆம் பக்தா, உன்னை போன்ற பக்தர்கள் தான் என்னை விட பெரியவர்கள். என்ன நடந்தாலும் எல்லாம் என் செயல் என நினைத்து என்னையே சதா சர்வ காலமும் நம்பும் பக்தர்கள் தான் என்னை விட பெரியவர்கள்.
ஆச்சரியப்பட்ட பக்தன், அது எப்படி பெருமானே என கேட்டான். உடனே பெருமாள் தேவலோக கண்ணாடி எடுத்து வரச் சொன்னார். பக்தனே, இதில் உன் மார்பை பார் என்றார்.
பக்தன் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டான். ஏனெனில் பகவான் அவனது மார்புக்குள் சிறு அளவில் குறுகி நின்றார். பார்த்தாயா, உலகையே அளந்த என்னை பக்தியால் உன் கையளவு இதயத்துக்குள் கட்டை விரலளவாக மாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறாயே, இத்தகைய பக்தர்கள் அல்லவா என்னை விட பெரியவர்கள்? புன்னகையுடன் பகவான் சொல்ல அவரை பணிந்து வைகுண்டத்துக்குள் நுழைந்தான் பக்தன்.